ஃபர்ஸ்ட் செமஸ்டர் அதுல வந்து பாத்தீங்கன்னா கல்வி உளவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சப்ஜெக்ட்ல யூனிட் டூ தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த யூனிட் டூல முக்கியமான இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் கிளாஸ்ல அதுல அந்த இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின்ல பாதி பார்த்தோம். அந்த பேலன்ஸ் வந்து இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ அந்த கொஸ்டின் கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B Ed first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே அனுப்பிச்சு வச்சிருவேன். அந்த நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ நான் எல்லாமே பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்த உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன். நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு நான் அனுப்பின நோட்ஸை ஒன் ஆர் டூ டைம்ஸ் நீங்க ரீட் பண்ணாவே உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். எக்ஸாம் நம்ம நல்லா பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்ம கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பாத்தீங்கன்னா லாஸ்ட் கிளாஸ்ல கவனத்தை நிர்ணயிக்கும் காரணிகள் இந்த கொஸ்டின் தான் பார்த்திருந்தோம். அதுல ரெண்டு காரணிகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஒன்னு புறக்காரணிகள், இன்னொன்னு அகக்காரணிகள் சொல்லியிருந்தேன். லாஸ்ட் கிளாஸ்ல அந்த அகக்காரணிகள் தான் நடத்தியிருந்தேன். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி முன்னாடி கிளாஸ் நீங்க கவனிச்சுட்டு அடுத்த கிளாஸ் வந்தா தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். நம்முடைய பழைய கிளாஸ் எல்லாமே நம்முடைய சேனல்ல போய் நீங்க பிளேலிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே உங்களுக்கு ஃபோல்டர் வைஸாக கொடுத்துருப்பேன். சரிங்களா? இப்போ பாருங்க, புறக்காரணிகள் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். புறக்காரணிகள் என்னன்னா வெளியில இருந்து நமக்குள்ள இருந்துல வெளியில இருந்து நம்ம கவனத்தை எது ஈர்க்குதோ அதை எல்லாமே புறக்காரணிகள் நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? இந்த புறக்காரணிகள்ல ஒரு ஏழு முக்கியமான விஷயம் இருக்கு. சரிங்களா? இந்த ஏழு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிளோட நான் ஃபர்ஸ்ட் புரிய வச்சுட்டு அதுக்கு பிறகு நான் அனுப்புன அந்த நோட்ஸை நான் கிளாஸ் எடுக்கிறேன். இப்போ இப்போ நான் சொல்ற அந்த எடுத்துக்காட்டை நீங்க புரிஞ்சுக்கிட்டாவே இந்த கேள்வி நீங்க ஈஸியா ஓனாவே நீங்க எழுதிடலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, புறக்காரணிகள்ல மொத்தம் ஏழு முக்கியமான விஷயம் இருக்குன்னு சொன்னேன். இப்போ உங்களுக்கு புரியும் சார், கவனம் வெளியிலிருந்து கவனம் நம்ம இருக்குது. இந்த கவனத்துக்கும் நம்ம பிஎட்ல இதை கொண்டு வந்ததுக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா கவனிங்க. ஒரு வகுப்பறையில ஒரு மாணவனை எப்படி கவனத்தோட நம்ம கிளாஸை கவனிக்க வைக்கணும், அதுக்கு சைக்காலஜி ரீதியா என்னென்ன விஷயத்தெல்லாம் ஒரு ஆசிரியர் தெரிஞ்சுக்கணும், தயார் பண்ணணும் அப்படின்றதான் இந்த கேள்வி. சரிங்களா? இப்போ வகுப்புல ஒரு மாணவர் உட்காந்துருக்காங்க. சரிங்களா? அந்த உட்கார்ந்திருக்க மாணவர்கள் ஆசிரியர் எடுக்கிற அந்த பாடத்தை முழு கவனத்தோட கவனிக்க வைக்கணும். சரிங்களா? இது ஏன்னா வெளியிலிருந்து வர கவனம். ஸோ ஆசிரியருக்கு இதை எதெல்லாம் தயார் பண்ணணும், எதெல்லாம் கரெக்டா பண்ணா மாணவர்கள் அத்தனை பேரும் அந்த கிளாஸை கவனத்தோட கவனிக்க முடியும் அப்படின்றது தெரியும். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, உருவ அளவு. இதுல முதல் பாயிண்ட் வந்து உருவ அளவு. இந்த படத்தை பாருங்க, ஒரு மாணவர் வந்து பேப்பர் பார்த்துட்டு இருக்காங்க, இன்னொரு மாணவர் ரோட்ல இருக்க இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒண்ணு, ஒரு பேப்பர் படிக்கிறப்ப அதுல பெருசா ஏதாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்துருச்சுன்னா மாணவருடைய கவனம் டக்குன்னு அதுல பா அதுலதான் படும். அந்த ஹெட்லைன் பெருசா கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, அதுலதான் ஒரு மாணவனுடைய கவனம் படும். அதே மாதிரி ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கப்ப அட்வர்டைஸ்மெண்ட் யாரு பெருசா போர்டு வச்சிருந்தாங்கன்னா, இப்போ நடிகர் படத்துல ஒரு படத்துக்கு பெருசா கட் அவுட் வைப்பாங்க. அப்படி பெருசா ஏதாவது ரோட்ல இருந்துச்சுன்னா மாணவர்களுடைய கவனம் அதுலதான் போகும். சரிங்களா? இப்ப பாருங்க, ரெண்டு இதை பாருங்க. பேப்பர் பாக்குறாரு, பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் ஒண்ணு இருக்கு, அதை டக்குன்னு கவனம் அதுல போகுது. அதே மாதிரி ரோட்ல நடந்து போயிருக்காரு, எத்தனையோ விஷயம் இருக்கு, ஆனா அந்த பெரிய போர்டு வச்சுருக்கா பாத்தீங்களா, அது அவரை கவனம் தெரியுது. அப்ப இதுல இருந்து என்ன செய்யணும், ஒரு ஆசிரியர் போர்டுல வந்து பெருசாக எழுத்து வந்து பெருசா எழுதணும், அழகா எழுதணும், முக்கியமான விஷயத்துக்கு வந்து கலர் சாப்பீஸை யூஸ் பண்ணணும். சரிங்களா? ஏன்னா அப்படி எழுதும் போதுதான் மாணவர் வந்து டக்குன்னு கவனத்தை பார்ப்பாங்க. சின்ன எழுத்தா எழுதி அது அவனுக்கு கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு எழுதி எழுதணும்னா மாணவன் கவனம் போகாது, அவன் வந்து அசால்ட்டா விட்டுருவான். அதே மாதிரி முக்கியமான விஷயத்தெல்லாம் நம்ம வண்ண கலர்ல எழுதணும்னா, கலர்ல நம்ம எழுதணும்னா அந்த முக்கியமான விஷயத்த அவனால பார்க்க முடியும். ஸோ இதுதான் உருவ அளவு. அப்போ உருவ அளவு பெரியதாக இருந்தால் மாணவருடைய கவனத்தை ஈர்க்க முடியும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா உருவ அளவு? ரெண்டு பாருங்க, அடர்த்தி அல்லது செறிவு. அடர்த்தி அல்லது செறிவு. அதான் சார் அடர்த்தி அல்லது செறிவு அப்படின்னா, இப்ப பாருங்க, உருவளவு உருவளவு பெருசா இருந்தா மாணவருடைய கவனத்தை இருக்குது. அதே மாதிரி நடந்து போட்டிருக்கோம், வேட்டு சவுண்டு கிடைச்சா டக்குனு மாணவன் திரும்புவான். பெருசா ஏதாவது சத்தம் கிடைச்சுன்னா மாணவ மாணவன் திரும்ப, அதான் அடர்த்தி திரும்புவான். அதே மாதிரி கிளாஸ்ல உட்காந்துருக்கோம், வெளியில காரு பைக் எல்லாம் போகும், அந்த சவுண்டு வரும், பக்கத்து கிளாஸ்ல இருந்து சவுண்டு வரும். இந்த மாதிரி அவனுடைய கவனத்தை பாதிக்கிற விஷயம் நிறைய நடக்கும். ஆனா ஆசிரியர் அதெல்லாம் உள்வாங்கி அந்த சவுண்டை விட ஆசிரியர் சத்தமாக பாடம் நடத்தணும். நல்லா புரிஞ்சுக்கிறீங்களா? மாணவர்கள் மாணவர்கள் வந்து உற்று கவனிக்கிறான பார்த்துட்டு அந்த வெளியே இருக்க அந்த தொந்தரவுலாம் இல்லாம நம்மளை மாணவர் முழுசா கவனிக்கணும். அதுக்கு நம்ம வந்து ஒரு ஆசிரியர் சத்தமாக பாடம், அந்த சவுண்டை விட அதிகமான சவுண்ட்ல ஒரு ஆசிரியர் பாடம் நடத்த வேண்டும். இதுதான் அடர்த்தி. அடுத்து சத்தம் அப்படி நடத்துறப்ப கவனிக்காம கூட டக்குன்னு முழிச்சு பார்ப்பான். சரிங்களா? அதாவது மெல்ல மெல்ல பே பேசிட்டு வச்சுட்டு இருந்தா மாணவர் புரியாது. அழுத்தம் திருத்தமா சவுண்டா பேசணும்னா மாணவர்கள் ஃபுல்லா கவனிப்பாங்க. அதைத்தான் சொல்றாங்க. இதுல பாருங்க, ஒரு ஒரு ப்ரொஃபசர் வந்து நடத்திட்டு இருக்காரு, வெளியே பறவைகள் சவுண்ட் இருக்கு, வெளியே பைக்கு காரு இந்த மாதிரி சவுண்ட்லாம் இருக்கு. அப்படி இருந்தும் ஆசிரியரை கவனிக்கணும்னா ஆசிரியர் சவுண்டா பேசினா மட்டும்தான் மாணவர்களை கவனிப்பாங்க. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் பாருங்க, மாற்றம். அது என்ன சார் மாற்றம் அப்படின்னா, இப்ப பாருங்க, இதுல ஒரு மாணவன் ஒரு அறையில உட்காந்து படிச்சுட்டு இருக்கான். ஒரு மாணவன் ஒரு அறையில உட்காந்து படிச்சுட்டு இருக்கான், ஃபேன் ஓடிட்டு இருக்கு, படிச்சுட்டு இருக்கான். திடீர்னு ஃபேன் நின்றுது.
அப்ப அந்த மாணவனுடைய கவனம் எங்க போகும்? அந்த ஃபேன் ஓடல அப்படின்ற கவனம் தான் போகும். அப்ப பாருங்க மாற்றம். அப்ப மாணவர்கள் வந்து ஒரு ஆசிரியர் கிளாஸ் எடுக்கும் போது குரல்ல வந்து ஏற்றத்தாழ்வுடன் இருக்கணும். வெறுமனே ஒரு சொற்பொழிவு மாதிரி நடத்தணும்னா மாணவர்கள் கவனிக்க மாட்டான். இப்ப பாருங்க, ஒரு கவிதை இருக்கு, அந்த கவிதை எழுதுன கவிஞர் இருப்பாங்களே, அந்த கவிதை கவிஞர்கள் வாசிக்கிறப்போ அவ்வளவு அற்புதமா இருக்கும். நார்மலா நம்ம படிக்கிறவங்க வந்து அந்த குரல் ஏற்றத்தாழ்வோட படிக்க மாட்டாங்க. அதே இது ஒரு கவிஞன் அதை படிக்கும் போது பாருங்க, நம்மளே நம்மளை அறியாம அதை கவனிப்போம். இப்ப நிறைய இது பாக்குறப்போ அவனோட வாய்ஸ் வந்து அவ்வளவு ஏற்றத்தாழ்வு அழகா இருக்கும். அப்ப குரல் ஏற்றத்தாழ்வுடன் ஆசிரியர் நடத்த வேண்டும். வெறும் சொற்பொழிவு மாதிரியே பேசாம முக்கியமான விஷயத்துல அழுத்தியும் தேவையான விஷயத்துல சவுண்டாகவும் அந்த குரல் ஏற்றத்தாழ்வு, எதுக்கு குரல் ஏற்றணும், எதுக்கு குரல் குறைக்கணும், அந்த குரல் ஏற்றத்தாழ்வுடன் இருந்தால் மாணவர்கள் கவனிப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பாடம் நடத்திட்டே இருக்கோம், ஒரு முக்கியமான விஷயம் வருதுன்னு வச்சுக்கோ. ஆசிரியர் அந்த முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு முன்னாடி மாணவர்கள் எல்லாரும் கவனிச்சுக்க, இப்ப நான் சொல்ல போறது ரொம்ப ரொம்ப இந்த டாபிக்ல இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை நடத்த ஆரம்பிச்சாருன்னா மாணவர்கள் டக்குன்னு கவனிப்பாங்க. சரி, ஏதோ ஒரு முக்கியமான சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முக்கியமான விஷயத்த ஒரு ஆசிரியர் அழுத்தம் திருத்தமா சொல்லணும். அதுதான் பாத்தீங்கன்னா இந்த மாற்றம். எப்படி நார்மலா படிச்சுட்டு இருக்கான், ஃபேன் திடீர்னு நின்னோடனே அவன் கவனம் எப்படி போதோ அதே மாதிரி ஆசிரியர் கொஞ்சம் சவுண்டா பேசணும்னையும் ஒரு முக்கியமான விஷயம் அழுத்தம் திருத்தமா சொல்லணும்னையும் மாணவன் கவனிப்பான். புரிஞ்சிச்சா உங்களுக்கு? அடுத்து பாருங்க வேறுபாடு. இப்ப பாருங்க, இந்த மாணவன் வந்து ஒரு ஒயிட் ட்ரெஸ் போட்டிருக்கான், அதுல பிளாக் கலர்ல இங்க் ஒட்டி இருக்கு. இப்ப பாருங்க, இவ்வளவு இவ்வளவு ஒயிட் ட்ரெஸ்ல ஒரு சின்ன பிளாக் கலர்ல இருக்குது, டக்குன்னு நம்ம கவனத்தை கவரும். புரியுங்களா? அதனால தான் பிளாக் கலர் போர்டுல ஒயிட் சாப்பீஸை யூஸ் பண்றாங்க. சரிங்களா? அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி மாணவர்கள் டக்குன்னு கவர்ற மாதிரி அதை பயன்படுத்துறாங்க. அதே மாதிரிதான் ஆசிரியரும் வெறுமனே சொற்பொழிவா நடத்தாம நடத்திட்டு இருக்கும்போதே திடீர்னு மாணவர்கிட்ட கொஸ்டின் கேட்கணும். நடத்தும் போது அது கண்டென்ட் சம்பந்தமா ஒரு வரைபடம் வரையலாம், இல்ல அது சம்பந்தமா டீச்சிங் ஐடி இருந்தாலும் மாணவர்களை காட்டலாம். அவனுக்கு மாற்றத்தை ஏற்படுத்திட்டே இருக்கணும். அப்புறம் தான் அவன் கவனம் அடுத்தடுத்து போயிட்டே இருக்கும். வெறுமனே பாடம் நடத்திட்டு நின்ன இடத்துல நின்று சொற்பொழிவாக நடத்திட்டே இருந்தோம்னா மாணவர் கவனிக்க மாட்டான். ஸோ அதுக்கான வரைபடம் கொடுக்கலாம், அதுக்கான விளக்க உரை கொடுக்கலாம், மாணவர்கிட்ட வந்து கொஸ்டின் கேட்கலாம். அந்த மாற்றத்தை ஏற்படுத்திட்டே இருக்க வேண்டும், அந்த வேறுபாடை கொண்டு வந்துட்டே இருக்கணும். அதுதான் பாருங்க வேறுபாடு. இவ்வளவு பெரிய ஒயிட் ட்ரெஸ்ல ஒரு சின்ன டக்கு நம்ம கவனத்தை இருக்குது. அப்ப மாணவர் நம்ம நம்ம பாடம் எடுத்துட்டு இருக்கும்போது அவன்கிட்ட நம்ம கவனத்துக்கு வரணும்னா ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸும் மாணவர்கள் கவனத்தை ஈர்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க புதுமை. ஆசிரியர் பாடம் நடத்தும் இதுதான் சார் புதுமை. ஒரு லாரி போயிட்டு இருக்கு, அது ஒரு வாக்கியம் எழுதியிருக்காங்க. அதாவது ஒளி எனக்கு வழி உனக்குன்னு சொல்லி அந்த லாரி பின்னாடி எழுதியிருக்காங்க. இது பாருங்க வார்த்தை வித்தியாசமா இருக்கு. அப்ப பின்னாடி வரவன் டக்குன்னு அதை கவனிப்பான். வெறுமனே ஒளி எழுப்பாதீர்கள், இல்ல ஒளி எழுப்புனா வழி விடுவான் அப்படின்னு சொன்னா தெரியாது. பாருங்க, ஒளி எனக்கு வழி உனக்கு, இந்த மாதிரி புதுமையா சில எடுத்துக்காட்டுடன் ஆசிரியர் வகுப்பறையில கிளாஸ் நடத்துறான். வெறுமனே புத்தகத்துல இருக்கிறது மட்டும் எடுத்துக்காட்டு கொடுக்காம வாழ்க்கை சம்பந்தமா, வாழ்க்கை தொடர் சம்பந்தமா சில எடுத்துக்காட்டுகளை எடுத்து மாணவர்களுக்கு நடத்தினா அவன் உன்னிப்பா கவனிப்பான். அதுதான் புதுமை. வெறும் புத்தகத்தை மட்டுமே படிக்க சொல்லா படிக்க சொல்லாம, புத்தகத்தில் இருக்க எடுத்துக்காட்டு மட்டுமே சொல்லாம புதுமையான சில எடுத்துக்காட்டுகள்லாம் கொண்டு வந்து மாணவர்களுக்கு நடத்தினா அவன் ஆர்வமா கவனிப்பான். எப்படி லாரி வாக்கியத்துல நார்மலா ஒரு லெட்டர் யாரும் கவனிக்க மாட்டாங்க. இப்ப நம்ம ஆட்டோ பின்னாடி போனா ஒரு சில ஆட்டோல எழுதுற வாக்கியத்தை வந்து நம்மளே பார்ப்போம், பார்த்துட்டு சிரிச்சிருவோம். ஏன்னா அந்த வாக்கியம் அப்படி இருக்கும். அப்ப நம்ம கவனம் அதுல போகுது பாத்தீங்களா? அதே மாதிரிதான் ஆசிரியரும் புதுமையான விஷயங்களை வகுப்பறையில பயன்படுத்தணும். புதுமையான எடுத்துக்காட்டு, வாழ்க்கை வாழ்க்கை முறையில இருக்கிற உண்மை வாழ்க்கை முறையில இருக்கிற சில எடுத்துக்காட்டுகளை எடுத்து மாணவர்களுக்கு நடத்தணும்னா அவன் கவனத்துடன் இருப்பான். அடுத்து பாருங்க, அசைவு. இப்ப பாருங்க, ஒரு குழந்தை அழுகுற அழுகுறாங்க, அவங்க அம்மா வந்து பறவை காட்டுறாங்க, ஆஹ் ரோட்ல போற அந்த காரு சைக்கிள்லாம் காட்டுறாங்க. அதாவது அசைவு, அசையும் பொருட்கள் வந்து அந்த குழந்தை அழுதுட்டு இருக்கு, அதனுடைய கவனத்தை திசை திருப்பதற்காக அசையும் பொருட்களை காட்டுறாங்க. இங்க பாருங்க, பறவை பறக்குது, கார் போயிட்டு இருக்கு சொல்லி அந்த குழந்தை அழுகிறதுக்காக கவனிக்கிறாங்க. இப்போ அப்படியே வகுப்பறை கொண்டு வந்தாங்க. அப்போ வகுப்பறையில நான் நின்ன இடத்துல இருந்தே அப்படி மாணவன் நடத்திட்டே இருந்தா அவனுக்கு எந்த சான்சஸ் இருக்காது. நான் டக்குன்னு என்ன செய்யணும், என்னுடைய உடல் மொழியை நான் வெளிப்படுத்தணும், டக்குன்னு முன்னாடி நடந்து போகணும், ஒரு நான் பாடம் நடத்திட்டே ஒரு ரவுண்ட்ஸ் வரணும். இந்த மாதிரி ஆசிரியர் அசைவை வெளிப்படுத்தணும். சரிங்களா? டக்குன்னு போர்டை எழுத போகணும், டக்குன்னு பக்கத்துல ஒரு மாணவர்கள் போய் போகணும், டக்குன்னு ஒரு பாடம் நடத்திட்டு ரவுண்ட்ஸ் போகணும். இருந்த இடத்துல இல்லாம இந்த அசைவை ஏற்படுத்துறது மூலமா டக்குன்னு மாணவன் கவனிப்பான். இப்போ ஒரு லாஸ்ட் பெஞ்சில் இருக்க மாணவன் வந்து நமக்கு பாடம் நடத்த தெரியுது, இவன் கவனிக்க அப்படி தெரிஞ்சா அப்படி பாடம் நடத்திட்டே வந்து அந்த நம்ம வந்து அந்த கடைசி பெஞ்ச் வரைக்கும் போறது. அப்ப டக்குன்னு ஆசிரியர் வர சொல்லி டக்குன்னு கவனிப்பான். இந்த மாதிரி அசைவு ஏற்படுத்தினாலும் மாணவர்களை கவனிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, முழுமை பெற்ற உருவம். முழுமை பெற்ற உருவம். இப்ப நீங்களே இதுல பாக்குறப்ப இது உங்க பார்வைக்கு படுமா, இது உங்களுக்கு பார்வை, இதுதான் உங்க பார்வைப்படும். ஏன்னா இது முழுமையா, இது வந்து மங்கலா இருக்கு, அது வட்டம் இருக்கா, அதுக்கு எதுவுமே கலர் எதுவும் கொடுக்காம இருக்காங்க. இதுல எல்லாமே பர்ஃபெக்டா கரெக்டா முழுமைப்படுத்திருக்காங்க. அப்ப எந்த ஒரு பாடத்தையும் அரைகுறையா நடத்திட்டு அடுத்த பாடத்துக்கு போடாம முழுமையா அவனுக்கு புரியுற அளவுக்கு முழுமைப்படுத்திட்டு தான் அடுத்ததுக்கு போகணும். அப்படி முழுமைப்படுத்திட்டு போறப்ப அவனுடைய கவனம் தொடர்ந்து இருக்கும். அதே மாதிரி ஒண்ணு ஒண்ணு நம்ம விளக்குறோம்னா அந்த விளக்குற சம்பந்தம் எல்லாமே நம்ம மாணவனுக்கு கொடுக்கணும். ஒண்ணு ரெண்டு மட்டும் கொடுத்துட்டு அவனை கத்துக்க முடியாது. அதான் பாருங்க, இது முழுமை பெற்ற ஒரு விஷயம் தான். முழுமையா அவனுக்கு புரிய வைக்கிற முறை தான் அவனுடைய கவனம் நமக்கு வெளிப்படும். சரிங்களா? இதுல இன்னொரு பாயிண்ட் இருக்கு, அதை நான் கொடுக்கல. அதாவது திரும்ப திரும்ப தோன்றுதல். மாணவருக்கு ஒரு முக்கியமான விஷயத்த திரும்ப திரும்ப அவனுக்கு சொல்லும் போது அவன் அறியாமே அது கவனம் ஏற்படும். நம்ம எப்படி டிவியில ஒரு ஒரு ப்ராடக்ட்டை பத்தி ஒரு விளம்பரம் வந்துச்சுன்னா திரும்ப திரும்ப வந்துச்சுன்னா அந்த ப்ராடக்ட் நம்ம மனசுல பதிஞ்சு பார்த்தீங்களா? அதே மாதிரி முக்கியமான விஷயத்த ஏதாவது அதை எழுதிட்டு வர சொல்லலாம், தனியா ஒரு ஒரு நோட்டு போட்டு எழுத சொல்லலாம், திடீர்னு அந்த முக்கியமான விஷயத்தை டெஸ்ட் வைக்கலாம், அந்த முக்கியமான விஷயத்தை ஒரு மாணவன் எழுத்து எழுந்திருக்க சொல்லி சொல்லித்தரலாம். இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லலாம். அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த முழுமை பெற்ற உருவம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? இதுதான் அந்த திரும்ப திரும்ப சொல்லுது முழுமை பெற்ற உருவம் புரிஞ்சு. இப்போ இந்த சொல்றதை வச்சு உங்களால் ஓனா எழுத முடியும். இப்போ நான் அனுப்புற நோட்ஸை நான் ஒன் டைம் ரீட் பண்ற பாருங்க, உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். ஒரு நாலஞ்சு மட்டும் நான் ரீட் பண்றேன், ஏன்னா இதுவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு நாலஞ்சு மட்டும் நான் ரீட் பண்றேன், உங்களுக்கு ஈஸியாக புரியும்.
லாஸ்ட் கிளாஸ்ல அதை நடத்தியிருந்தேன். புறக்காரணிகள் இந்த பார்த்தீங்களா, கவனத்தை நிர்ணயிக்கும் காரணிகள்ல புறக்காரணி நான் சொன்னது உருவளவு, அடர்த்தி, மாற்றம், வேறுபாடு, புதுமை, இயக்கம், திரும்ப திரும்ப தோன்றல், முழுமை பெற்ற உருவம், எட்டு விஷயம் இருக்கு. சரிங்களா? இதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, உருவ அளவு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, உரு உருவில் பெரிய அளவுள்ள பொருட்கள் மற்றவற்றை விட பளிச்சென நம் கவனத்தை ஈர்க்கின்றன. நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்ன பாத்தீங்களா, அந்த வார்த்தை வந்துருச்சு பாத்தீங்களா. செகண்ட் பாருங்க, செய்தித்தாள்களில் வரும் விளம்பரங்களில் முழு பக்க அளவிலான ஒரு விளம்பரம் அளவில் சிறியதாக கால் பக்க அளவுள்ள விளம்பரத்தை காட்டிலும் வெகுவாக நம் கவனத்தை கவர்க்கும். நம்ம பேப்பர் பார்க்கும்போது ஏதாவது ஓரத்தமா போட்டிருந்தா பார்க்க மாட்டோம், அந்த ஒரு ஹெட்லைன்ல போடுறதுக்கு மட்டும் தான் நம்ம கவனம் ஈர்க்கும். அதே மாதிரி மூணாவது பாருங்க, வெளி உலக தூண்டலிலிருந்து அளவில் பெரிய ஒன்றினை தேர்ந்தெடுத்து அதன்பால் கவனம் செலுத்துவது மனித இயல்பாக அமைகிறது. அடுத்து பாருங்க, எனவே வகுப்பறை கற்பித்தலும் போது மாணவர்களின் கவனத்தை எளிதில் கவரும் வகையில் பெரிய அளவிலான படங்கள், போஸ்டர்கள் ஆகியவற்றை பயன்படுத்த வேண்டும். செகண்ட் பாருங்க, செறிவு அடர்த்தி. பாருங்க, உருவத்தை பொறுத்த மட்டில் அளவு அமைவது போல் அடுத்து பொருள்களின் தன்மை அல்லது பண்பை பொறுத்தளவையில் அப்பண்பின் செறிவு அமைகிறது. இப்ப எடுத்துக்கொண்டு கொடுங்க, செறிவுமிக்க பண்புடைய பொருள் நம் கவனத்தை வெகு எளிதில் இருக்கும். இந்த பெருத்த ஓசை நான் சொன்ன பாத்தீங்களா, வெளியே சவுண்ட் கிடைச்சா அது செறிவுமிக்க வண்ணங்கள், தீவிரமான மனம், ஏதாவது ஒரு ஒரு வா ஒரு மனம் வீசிச்சுன்னா டக்குன்னு அந்த கவனம் அதுல போகும் போன்றவை நம் கவனத்தை ஈர்ப்பதில் இடம்பெறுகின்றன. அடுத்து பாருங்க, மாற்றம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, வெளி உலகில் அடுத்து வரும் தூண்டல்களில் திடீரென எழும் மாற்றங்கள் நம் கவனத்தை ஈர்க்கிறது. ரெண்டு பாருங்க, அறையில் சுற்றி கொண்டிருக்கும் மின்விசிறியை கவனிக்காத நாம் திடீரென மின்விசிறியின் இயக்கம் நின்று போனால் உடனே மின்விசிறியின் பால் நமது கவனம் செல்கிறது. எக்ஸாம்பிள் சொன்ன பாத்தீங்களா. அடுத்து பாருங்க, வகுப்பறையில் கண் அயரும் மாணவன் திடீரென்று நிசப்தம் தோன்றினால், வகுப்புல கொஞ்சம் அமைதியா இருந்துச்சா டக்குன்னு இருப்பான். பாருங்க, சலசலன்னு பேசிட்டு இருப்பாங்க. ஆசிரியர் வரும்போது கிளாஸ் அமைதியாயிரும். கிளாஸ் அமைதியாயிரும் என்ன நினைச்சோம், ஐயோ சார் வராரு அப்படின்னு தெரிஞ்சிடும். சரிங்களா? அது பாருங்க, வகுப்பறையில் கண்ணயரும் மாணவன் திடீரென்ற நிசப்தம் தோன்றும் போது என்னவோ ஏதோ என்று நினைத்து கண் விழித்துக் கொள்கிறான். அடுத்து பாருங்க, எனவே ஆசிரியர் தன் குரலில் தகுந்த ஏற்றத்தாழ்வு கொண்டு பேசினால் மாணவர்களின் கவனத்தை தன்பால் ஈர்க்க முடியும். நான் சொன்ன பாத்தீங்களா. அடுத்து பாருங்க, வேறுபாடு. கவனத்தை நிர்ணயிக்கும் புறக்காரணிகளில் வேறுபாடு முக்கிய இடம் வகிக்கிறது. ஒருவர் அணிந்திருக்கும் வெள்ளை சட்டையில் கருப்பு மை சிறிது தெளித்திருந்தாலும் அது நன்கு புலப்படும். நான் சொன்ன பாத்தீங்களா எக்ஸாம்பிள். அதே பாருங்க, கரும்பலகையில் வெள்ளை வண்ண சுண்ண கட்டியால் எழுதுவதற்கும் காரணம் வேறுபாடு மூலம் கவனத்தை ஈர்ப்பதே. அதே பாருங்க, விளக்க உரை அளித்தல், படம் வரைதல், கேள்வி கேட்டல் போன்ற கற்பித்தல் செயல்பாடுகளை வகுப்பறை கற்பித்தலில் பயன்படுத்தும் போது மாணவர்களின் கவனம் தானாகவே வகுப்பறையில் ஒன்றி போகும். அடுத்து புதுமை.
ஒரு பொருளை புதுமையாக தோன்ற செய்தால் அது எல்லோருடைய கவனத்தை கவரும். நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் பாருங்க, லாரிகளின் பின் பொதுவாக எழுதப்பட்டிருக்கும் ஒலி எழுப்புக என்பதற்கு பதில் ஒலி எனக்கு வழி உனக்கு என்று எழுதினால் நிச்சயம் கவனத்தை ஈர்க்க முடியும். இதைத்தான் அவங்க சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பாருங்க, அசைவு பாருங்க, நிலையாக நிற்கும் தூண்டல்களை விட அசைந்து கொண்டு இருக்கும் ஒரு தூண்டல் எளிதில் கவனத்தை ஈர்க்கிறது. சொன்ன பாத்தீங்களா, ஒரு குழந்தை அழுதுட்டு இருக்கு, அதோடைய கவனத்தை மாத்துறதுக்காக செய்யறோம். அதே மாதிரிதான் பாருங்க, வகுப்பறையில் ஆசிரியர் அங்கும் இங்கும் நகர்ந்தும் சைகைகளை பயன்படுத்தியும் கற்பித்தலும் போது மாணவர்களின் கவனத்தை தன்பால் நிலைநிறுத்த முடியும். அடுத்து பாருங்க, திரும்ப திரும்ப தோன்றல். திரும்ப திரும்ப நமது புலன் உறுப்பினரை தோண்டும் தூண்டல் செறிவு குறைவாக இருந்தாலும் அது நம் கவனத்தை ஈர்க்கும். திரும்ப திரும்ப சொல்றதுனால கவனத்தை ஈர்க்கும் சொல்றாங்க. அடுத்து லாஸ்ட் பாயிண்ட் பாருங்க, முழுமை பெற்ற உருவம். அரைகுறையாக விடுபட்ட இருப்பு இருப்புகளை விட முழுமையா முழுமையடைந்த காட்சி கோலங்களே கவனத்தை ஈர்த்து மனதில் நிலைத்து நிற்கும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும். இப்போ நான் அனுப்புற வருஷம் ஒன் டைம் ரீட் பண்ணாவே நீங்க ஈஸியா எழுதிடலாம். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல போவோம்.